மறக்க முடியாத நாள்.
மறைந்த தலைவர்களுக்கு மத்தியில் மக்கள் மனங்களில் நிறைந்த தலைவர், மனிதக் கடவுள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்த நாள் இன்று.
உன் முகத்தை பார்க்கலையே, நானும் தொடங்கலையே, போன இடம் தோணலையே, இருக்க மனம் கூடலையே, ஓடி புடிச்சு ஆடுன இடம் வெறிச்சோடி கிடக்குதம்மா, புரண்டெழுந்த காட்டு மணலும் உன்னையும் என்னையும் தேடுதம்மா. எங்க இருக்க எங்க இருக்க காடே தேடுது அம்மாடி, எங்களை விட்டு எப்படி நீ தனிச்சிருப்ப அம்மாடி. உன் முகத்தை பார்க்கலையே, நானும் தொடங்கலையே, உன் முகத்தை பார்க்கலையே.
இவ்வளோ பெரிய ஒரு க்ரௌட். இதெல்லாம் என்ன? இதெல்லாம் பாசம், அன்பு, இதுதான் காதல். இது வந்து இருக்கும்போது நம்மளால செலுத்த முடியல, இனிமே நம்ம செலுத்துவோம். அவர் எங்கேயும் இல்லை, அவர் மேலெல்லாம் போல, நம்ம மனசுல இருக்காரு. எல்லாருக்கும் நன்றி. பார்க்க முடியல.
ஒரு மாபெரும் தலைவனை இழந்து ஓராண்டுக்கு பிறகும் தவிக்கும் தமிழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஒரு அறிவிப்பு.
ஆம், ஒரு நல்ல தலைவனை சூழ்ச்சியால் மக்களிடமிருந்து பிரித்து விட்டார்கள் கயவர்கள்.
தலைவருடைய இப்போ வழி அனுப்புறதுக்கு இப்போ 1 மணிக்கு நம்ம கிளம்புறோம்.
ஆம், கோட்டையில் வாழ வேண்டிய கேப்டன் மக்கள் இதய சிம்மாசனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
எல்லாரும் பின்னாடி வரணும். தயவு செய்து நிர்வாகிகள் எல்லாருமே பின்னாடி வரணும். வந்து 4 மணிக்கு அம்மா அண்ணாவோட
மக்கள் மனங்களில் பதவி பிரமாணம் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இறுதி.
மக்கள் மனங்களில் வல்லரசாக வானத்தைப் போல உயர்ந்திருக்கிறார். கூலிக்காரர்களின் மனதிலும் ஏழை ஜாதிகளின் மனதிலும் இவர் குடியிருந்த கோயிலாக திகழ்கிறார்.
வரலாற்றில் எப்போதாவது ஒரு முறைதான்.
மணமிக்க அதிசய மலர்கள் மலர்வது உண்டு. அப்படி ஒரு அதிசயம் மதுரையில் நடந்தது. ஆம், மதுரையில் விஜயராஜ் என்ற மொட்டு திரையில் விஜயகாந்தாக மலரத் தொடங்கியது. திரை உலகம் அதிர கேப்டனாக பூத்து குலுங்கியது. கேப்டனாக பூத்து குலுங்கிய அதிசய மலர் நம்மை விட்டு மறைந்தாலும் உதிர்ந்தாலும் இறைவனாக இப்போது மனம் வீசிக்கொண்டிருக்கிறது. ஆம், கடவுளாகவே நம் முன் தோன்றுகிறார் நமது கேப்டன்.
கேப்டன் மறைந்த அன்று யாரும் எதிர்பாராத மாபெரும் கூட்டம். பத்திரிகைகளுக்கு அப்பொழுதுதான் கேப்டன் மீது விழுந்தது நாட்டம். சென்னை எங்கும் மக்கள் கதறி கதறி ஓட்டம். இதுவரை எந்த தலைவருக்கும் வராத கூட்டம். இத்தனைக்கும் அவர் எதிர்க்கட்சி தலைவரும் இல்லை, முதலமைச்சரும் இல்லை. ஆனால் மக்கள் மனங்களில் அவர் முதலமைச்சராக வாழ்ந்ததற்கு இதுவே சாட்சி. அன்று அரசாங்கமே மிரண்டு போனது. அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் வியந்து போனார்கள். அப்படி ஏன் இவருக்கு மட்டும் இவ்வளவு கூட்டம்? அதுதான் மனிதநேயம். மக்களோடு மக்களாக கலந்த மனிதநேயம். மக்கள் மக்கள் என்று மக்களுக்காகவே வாழ்ந்த புனிதர். மக்கள் பணி என்று அன்னை தெரேசா போல் தன்னையும் மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டதே அவரின் சிறப்பு. வந்த கூட்டமெல்லாம் ஏழை பாழைங்க தான். ஆனாலும் சாறை சாறையாக கண்ணீர் வடித்த கூட்டங்கள். அந்த வள்ளலின் முகத்தை கடைசி ஒரு நொடியாவது பார்த்துவிட வேண்டும் என்று அலைமோதிய கூட்டங்கள். அலைக்கடலே சாபித்து நின்றது இந்த வள்ளலின் மரண செய்தி கேட்டு. இந்த கூட்டமே இந்த வள்ளல் வாழ்ந்ததற்கான சாட்சி. தமிழ்நாடே சென்னையில் திரண்டது. இந்த மனித தெய்வத்தோடு மனித நேயமும் இவரோடே மாண்டது. இது ஒன்றும் அழைத்து வரப்பட்ட கூட்டமில்லை, அவரை நாடி ஓடி வந்த கூட்டம். ஓய்வின்றி உழைத்த அந்த சூரியனுக்கு பிரியா விடையுடன் ஓய்வு கொடுக்க வந்த கூட்டம். எங்கும் மக்கள் வெள்ளமா, அவர்கள் கண்களில் கண்ணீர் வெள்ளமா, கடவுளே உனக்கு கருணை இல்லையா என்று கதறிய கூட்டங்கள். கேப்டன் அவரின் இறுதி சடங்கை இறுதி வரைக்கும் கண்டு அழுது புரண்ட கூட்டங்கள். மக்கள் மனங்களில் இவரால் மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய இடத்தை பிடிக்க முடிந்தது என்று நடிகர்கள் எல்லாம் வியப்பு. இப்பொழுதுள்ள நடிகர்கள் எல்லாம் பல கோடிகளில் சம்பளம் வாங்கி கொண்டு சில லட்சங்களை தூக்கி எறிந்த போதிலும், அன்றே சில லட்சங்களில் சம்பளம் வாங்கி பல கோடிகளை மக்களுக்கு இறைத்த மாபெரும் மனிதன். அதனால் தான் இந்த தவிப்பு. தரணியே அதிரும் அளவுக்கு கூக்குரல். அந்த மாபெரும் வள்ளல் இறந்து இன்றோடு ஓராண்டு நிறைவு. ஆனால் அவர் இறந்ததாக இன்று வரை அவர் தொண்டர்கள் யாரும் நம்பவில்லை. கேப்டன் தன்னுடனே இருப்பதாகவே அவர் தொண்டர்கள் உணர்கிறார்கள். இவா உன் நினைவு நாள் என்று சொல்கிறார்கள். உன்னை மறந்தால்தானே நினைப்பதற்கு. நினைவெல்லாம் என்றும் நீதானே, நீதானே. இனியும் எத்தனை நூற்றாண்டு வந்தாலும் இந்த வள்ளல் கேப்டன் ஏழைகளின் வேந்தன்.
கலைஞர் மக்களின் மனங்களை விட்டு நீங்கவே மாட்டார். மக்கள் மனங்களில் என்றும் குடிகொண்டு இருப்பார். தலைவனாக மட்டுமல்ல, இனி இறைவனாக. இறைவனை யாரும் கண்டதில்லை. இந்த கேப்டனை இறைவனாக கண்டிருக்கிறார். ஆம், அவரிடம் பசியாறியவர்கள் தங்களுக்கு கேப்டன் அவர்கள் இறைவனாகவே தெரிகிறார். அவரால் உதவி பெற்றவர்கள் தங்களுக்கு அவர் இறைவனாகவே தெரிகிறார். யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இருந்தாலும் ஆயிரம் பொன் என்பார்கள். கேப்டன் இருக்கும்போதும் பல குடும்பங்களை வாழ வைத்தார். அவர்களுக்கு இறைவனாகவே தெரிந்தார். இன்று மறைந்த பிறகும் பல குடும்பங்களை வாழ வைத்துக் கொண்டே இருக்கிறார். எனவே இவர் மக்களுக்கு இறைவனாகவே காட்சியளிக்கிறார்.
அந்த தண்ணிக்கு